மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்தின் கடைசி நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். பாருங்கள், இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 சாமுவேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 12வது வார்த்தை. இந்த மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார், இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அந்த இடத்திற்கு எபினேசர் என்று பெயரிட்டாராம். பாருங்கள், கர்த்தர் இந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வனாந்திரத்திலிருந்து நடத்தி கொண்டே வருகிறார். ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் கர்த்தர் அவர்களை நடத்தி கொண்டு வருகிற பாதைகள், ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர்களை கடந்து வந்த பாதைகள் எல்லாம் இவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். அந்த மிஸ்பா அப்படிங்கிற இடத்துக்கு வந்த உடனே இவங்க கர்த்தர் எங்களுக்கு இம்மட்டும் உதவி செய்தார் என்று சொல்லி ஒரு கல்லை நட்டு, ஆமென், அதற்கு ஒரு பெயரிடுகிறார்கள், எபினேசர் என்று. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை நடத்தியிருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசி நாளிலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். எவ்வளவு அற்புதம் பாருங்கள், எவ்வளவு ஆச்சரியமான காரியம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்மெல்லாம் இந்த மாதத்தை கடப்போம், ஆமென், இந்த ஆகஸ்ட் மாதம் கர்த்தரை கடப்போம் என்று யோசிச்சு பார்த்தோமா? எத்தனை மரணங்கள், எத்தனை ஆமென் அழிவுகள். நம் கேரளா மாநிலத்துல பாத்தீங்களா எவ்வளவு அழிவுகள். நான் சொல்றது இப்போ மிகைப்படுத்தி சொல்லல, நன்றாக கவனிக்கணும். இந்த மாதத்தை ஆரம்பிச்சவங்க அநேகர் இந்த மாதத்தை முடிக்கிறதுக்கு இல்லை, அவர்கள் ஜீவன் போய்விட்டது. ஆனா அவங்கள காட்டிலும் நம்ம எந்த விதத்திலும் பரிசுத்தமும் கிடையாது, எந்த விதத்துல ஜபத்திலையும் கிடையாது. நம்ம கர்த்தருக்காக அவ்வளவு ஊழியங்களை செய்யல. ஆனா உங்களையும் என்னையும் கர்த்தர் கிருபையாய் இந்த நாள் வரையிலும் கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் செய்த நன்மைகளை நீங்க நினைக்கணும். நம்ம நிறைய நேரம் என்ன பண்ணிடுறோம் தெரியுமா? கர்த்தர் செய்யாத காரியத்தை குறிச்சு கொண்டே புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கர்த்தர் இந்த நாள் வரையிலும் இம்மட்டும் கர்த்தர் உங்களுக்கு உதவின எல்லா உதவிகளையும் நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்கள். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைச்சே நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. ஒவ்வொரு காரியத்தையும் பார்க்கும்போது நன்றி சொல்லுங்க. வாகனத்தை எடுக்கும் போது சொல்லுங்க, ஆண்டவரே இந்த வாகனத்தை தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வீட்டுக்குள்ள போகும்போது சொல்லுங்க, ஆண்டவரே இந்த வீட்டை தந்ததுக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம். வேலைக்கு போகும்போது சொல்லுங்க, ஆண்டவரே இந்த வேலையை நீங்க தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளை பார்க்கும்போது சொல்லுங்க, ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க எங்களுக்கு தந்ததுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. உங்க மனைவியை பார்க்கும்போது சொல்லுங்க, ஆண்டவரே இந்த மனைவியை நீங்க தந்ததுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. உங்க கணவனை பார்க்கும்போது சொல்லுங்க, ஆண்டவரே இந்த கணவனை தந்ததுக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அம்மா அப்பாவை பார்க்கும்போது சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல தாய் தகப்பனுக்காக நன்றின்னு சொல்லுங்க. காலேஜுக்கு போகும்போது சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க எனக்கு படிக்கிறதுக்கு நல்ல காலேஜ் கொடுத்திருக்கீங்களே அதுக்காக உங்களுக்கு நன்றின்னு சொல்லுங்க. ஸ்கூலுக்கு போகும்போது சொல்லுங்க, ஆண்டவரே நான் ஸ்கூலுக்கு போறதுக்கு எனக்கு நல்ல ஓப்பனிங் கொடுத்திருக்கீங்களா அதுக்காக உங்களுக்கு நன்றின்னு சொல்லுங்க. ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு காரியத்திலும் எங்க பிரயாணப்பட்டு போறீங்களா, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் பிரயாணத்துல எல்லாம் இந்த மாதம் முழுவதும் நீங்க கூட இருந்தீங்களே, உங்களுக்கு நன்றின்னு சொல்லுங்க. இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அவருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் எபினேசர். அவர் எங்களை நடத்தின தேவன், எங்களுக்கு உதவின தேவன், எங்களை இம்மட்டும் காத்த தேவன் அவர். அவருக்கு நீங்க நன்றி சொல்ல நன்றி சொல்ல நன்றி சொல்ல நிச்சயமா உங்களுடைய துதிகளில அவர் மகிமைப்படுவார். அவர் இன்னும் அதிகமான காரியங்களை செய்வார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் நமக்கு நன்மை செய்யறான், அவனுக்கு நம்ம ரொம்ப thanks பண்றோம். அதை பார்த்துட்டு அவன் சும்மா இருப்பானா? அடுத்து நீங்க உதவி கேட்கும் போது அவன் தாராளமா செய்வான். ஒரு சாதாரணமா கடவுள் படைத்த ஒரு மனிதனுக்குள்ளேயே அப்படி இயல்பான ஒரு சுபாவம் இருக்குமே ஆனால் மனிதனை படைத்த கடவுளுக்கு எவ்வளவு நல்ல சுபாவங்கள் இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்க அவருக்கு நன்றி செலுத்த நன்றி செலுத்த நன்றி செலுத்த இன்னும் அதிகமான காரியங்களை உங்களுக்கு செய்யணும்னு தான் அவருக்கு தோணும். நீங்க இல்லாததை குறித்து நீங்கள் ஆண்டவரிடத்திலே புலம்பாமல், இல்லாததை குறித்து மனம் பதறாமல், கர்த்தாவே எனக்கு இதையெல்லாம் கொடுத்திருக்கிறீரே உமக்கு நன்றின்னு சொல்லி ஆண்டவரை துதித்து பாருங்கள். இவர்கள் அப்படித்தான் துதித்தார்கள். இவர்கள் துதிக்க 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 அவர்களுக்கு முன்பாக இருந்த எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் சங்காரம் பண்ணி போட்டார். நீங்கள் கர்த்தரை துதிக்க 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 உங்களுக்கு வாழ்க்கையில் கூட எல்லா விதமான இடைஞ்சல்களையும், எல்லா விதமான ஆபத்துக்களையும், எல்லா விதமான நாச மோசங்களையும் கர்த்தரே அவைகள் முன்னின்று தகர்த்து போடுவார். நம்ம நிறைய நேரம் மிஸ் பண்ணிடுறோம் ஆண்டவர்ட்ட இருந்து நிறைய அற்புதங்களை. எப்படி கர்த்தர் செஞ்ச நன்மைகளை மறந்துட்டு ஆண்டவர்ட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் என்னை எவ்வளவு அற்புதமா நடத்திருக்கீங்க. சாப்பாடுல கை வைக்கும் போது சொல்லுங்க, ஆண்டவரே எத்தனை பேருக்கு ஆகாரம் இல்லை, ஆனா நான் ஆகாரத்தை சாப்பிடுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது, நீங்க என்ன ஒவ்வொரு நாளும் போஷிக்கீங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. சில வீட்டுல எல்லாம் நிறைய பேர் வீட்டுல ஆகாரங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனா அதை சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லி வச்சிருக்கிறான். ஆனா இன்னைக்கு பாருங்க, நம்ம எதை எடுத்தாலும் சாப்பிடுற அளவுக்கு கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுத்திருக்கிறாரே, நல்ல சரீர ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறாரே. பணம் இருக்குது, அவன் கோடி கணக்குல பணம் வச்சிருக்கிறான், ஆனா நிம்மதி இல்லாம தூக்கம் கூட அவனுக்கு வராம இருக்குது. நம்ம பாருங்க, தரையில படுத்தாலும் நல்லா தூங்கிடுறோம் பாருங்க. எப்படி அது வருது? கர்த்தர் நமக்கு பாராட்டின தயவு, மன நிம்மதியை கொடுத்திருக்கிறாரே. கஞ்ச குடிச்சாலும் ரொம்ப சந்தோஷமா குடிக்கிறோம். நல்ல ஆண்டவர் நல்ல ஆகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. எத்தனை பிள்ளைகளுக்கு அனாதையா இருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை பிள்ளைங்க அம்மா அப்பா இல்லாம இருக்கிறாங்க தெரியுமா? ஆனா கர்த்தர் இம்மட்டும் நம்மை நடத்தி மிகவும் அற்புதமாய் ஆச்சரியமாய் கர்த்தர் நம்மை நடத்திருக்கிறார். அதுக்கு அவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்னு சொல்லுங்க. ஆண்டவர் செஞ்ச நன்மைகளை நீங்க நினைச்சு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.